ஹாய் வணக்கம். ஆறாவது தமிழ் இயல் மூன்று, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். நம்ம இதில் ஆல்ரெடி மொழி முதல் எழுத்துக்கள் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு மொழி இறுதி எழுத்துக்கள், இறுதி ஆகா எழுத்துக்கள் பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்க்குவது வந்து சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். ஸோ பாருங்க, மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். அது தெரியுமே, இக்கு, இந்த இஞ்சு, இப்பு எல்லாமே சொல்லோட இடையில வரும்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் அப்படின்னா உயிர்னா என்ன? உயிர் எழுத்து ஆனா அவனா, இக்கு, இஞ்சு, இது, இப்பு, இட்டு, அதான் மெய் எழுத்துக்கள். இந்த ரெண்டு சேர்ந்தது தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் சொல்லின் இடையில் வரும் சொல்றாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். இப்போ ஆயுத எழுத்து, இது எல்லாருக்குமே தெரியும். சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இது முக்கியமான ஃபேக்ட். ஆயுத எழுத்து சொல்லோட ஸ்டார்டிங் வராது, எண்டிங் வராது, இடையில் மட்டும்தான் வரும் ஆயுத எழுத்து. ஓகேவா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த ஃபேக்ட் பாருங்க, அளபடையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். பாருங்க, நம்ம ஆயுத எழுத்து மட்டும் தான் பார்த்தோம். நாங்கள் அளபடையில் மட்டுமே உயிர் எழுத்துக்கள். ஓகே, மெய் எழுத்து பார்த்தோம், உயிர் எழுத்து சொல்லின் இடையில் வரும். எப்போ? அளபடையில். அளபடை பற்றி நம்ம இப்போ செவன்த்தில் ஏழில் படிப்போம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு படம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட் போகலாம். ஓகே.